2014 சங்கிகள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒரு விஷயத்துல தீவிரமாக இருக்கிறாங்க. அதாவது ராமர் கோயில் கட்டுவதை விடவும் அவர்கள் தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், 10 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வாகனங்கள், 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு ஒரு வாகனம்னா அந்த வாகனத்தை வந்து ஸ்கிராப்புக்கு போட்டுடணும், தொடர்ச்சியாக அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை அவர்கள் வந்து இந்த 10 ஆண்டுகளாகவே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக ஒரு பெரிய ஒரு ஊடக பிரச்சாரமும் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் சுற்றுச்சூழல் உள்ளிட்ட ஏகப்பட்ட காரணங்களை சொல்கிறார்கள். என்னென்னவோ சொல்றாங்க, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு இருக்கிறது, அதனால பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக மின் வாகனங்களை கொண்டு வரணும், பழைய பெட்ரோல் டீசல் வாகனங்களை எல்லாம் ஸ்கிராப் பண்ணி விட்டுடணும், அதுவும் 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து புகை வரும், அது வந்து சுற்றுச்சூழலுக்கு எதிரானது அப்படி இப்படிலாம் அவர்கள் 1008 காரணங்களை சொன்னாலும் கூட வெளிப்படையான காரணம் என்பது காரு மற்றும் மற்ற மோட்டார் வாகனங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஆதரவான ஒரு விஷயம்தான் அது. ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு மேலே உங்கள் கார் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின் போது அந்த காரை வந்து நீங்கள் வந்து மாற்ற வேண்டிய ஒரு அவசியமே இருக்காது. அந்த காருக்கு எஃப்சி போட்டு அதையே வந்து திரும்ப திரும்ப நீங்கள் ஓட்டி கொண்டிருப்பீர்கள். இதனால் புது கார் விற்பனை வந்து குறைவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வாங்கின காரையை ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ புது கார் விற்பனை குறைவாக இருக்கும். புது கார் விற்பனையை அதிகரிக்க வேண்டுமானால் பழைய கார்களை எல்லாம் ஸ்கிராப்புக்கு போட்டாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தடு தான் இது. ஏற்கனவே எலக்ட்ரானிக்ஸில் இந்த மெத்தடை கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டானுங்க. இன்றைக்கி முன்ன மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டிவி மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கெல்லாம் வந்து உழைக்கிறதில்ல. 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் உழைக்கும். அதற்கு பிறகு அதை ரிப்பேர் கூட பண்ண முடியாது, தூக்கி போட்டு புதுசாக ஒன்று இஎம்ஐயில் வாங்குவோம். அது போல தான் வாகனங்களையும் செய்யணும் அப்படிங்கிறது சங்கிகளுடைய ஒரு நீண்ட நாள் அஜெண்டா. இதுக்கு நாடு முழுக்கவே பலத்த எதிர்ப்பு இருக்கிறது. குறிப்பாக கார் வைத்திருப்பவர்கள் மட்டும் கிடையாது, லாரி மாதிரியான டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ், பஸ்ஸு மாதிரியான டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அரசாங்கமே வந்து போக்குவரத்து கழகங்களை நடத்தக்கூடிய இடங்கள்லாம் வந்து 10 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழைய பஸ்கள் தான் இன்னமும் புழக்கத்தில் வந்து இருக்கிறது. அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரூலை கொண்டு வந்துட்டீங்க, ஒரு மோட்டார் வாகனத்தை 10 வருஷம் 15 வருஷம் தான் ஓட்டணும், அது பிறகு ஸ்கிராப்புக்கு போடணும்னு போட்டிங்கன்னா இந்தியாவில் கோடிக்கணக்கான வாகனங்களை வந்து ஸ்கிராப்புக்கு போட வேண்டியிருக்கும். அதற்கு மாற்றாக புதிய வாகனங்களை வாங்குவதற்கான செலவுங்கிறது மிக மிக பெரியதாக இருக்கும். கற்பனைக்கு எட்டாத ஒரு விபரீதமான ஒரு திட்டம் இது அப்படின்னு எல்லா தரப்பிலிருந்தும் எதிர்ப்பு வருவதால் சங்கிகள் அதில் கொஞ்சம் அடக்கி வாசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு டெல்லியில் மட்டுமாவது இதை வந்து ஒரு மாடலாக, குஜராத் மாடல் மாதிரி ஒரு டெல்லி மாடலாக இதை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு டெல்லியில் பழைய வாகனங்களுக்கு வந்து ஏகப்பட்ட குடைச்சலை வந்து அவர்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் யாரெல்லாம் பாதிக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய அம்பாசிடர் கார் வச்சிருக்கிறவங்க மட்டும் கிடையாது, அங்கே டாக்ஸி ஓட்டுறவங்க பாதிக்கப்படுறான், அங்கே வந்து குடிநீர் லாரி ஓட்டுறவங்க பாதிக்கப்படுறாங்க, எல்லாருமே வந்து எல்லா தரப்புமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கிறது. அவர்கள் வந்து அந்த வண்டியை வந்து ஃபஸ்ட்டு எஃப்சி புதுப்பிக்க மாட்டோம், அதுக்கு பிரச்சனைகளை எல்லாம் செய்வோம் அப்படின்றாங்க. நான் தான் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறேன், இந்திய மோட்டார் வாகன சட்டத்தில் இதுக்கான ப்ரொவிஷன் இருக்கிறத, என் வண்டியை எஃப்சி பண்ணி கொடுறா அப்படின்னு போயிட்டு எல்லாரும் வந்து கேட்குறாங்கிறதுனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா புது ரூல் ஒன்று போட்டிருக்கானுங்க. அதாவது டெல்லியில் பெட்ரோல் பங்குகளில் 10 ஆண்டுகளுக்கு மேலான பழைய டீசல் கார்களுக்கு டீசல் போட மாட்டோம்னு அந்த பெட்ரோல் பங்கு சொல்லணுமா, அதுக்காக வந்து ஆர்சி புக்கை வாங்கி செக் பண்ணணுமா. அதே போல் பெட்ரோல் வாகனமாக இருந்தால் 15 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய வாகனங்களுக்கு பெட்ரோல் போடக்கூடாதான். அது மாதிரி பெட்ரோலோ டீசலோ போடுற பங்குகள் மீது வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்கிறது. இது அங்கே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பைத்தியக்காரத்தனமான ஒரு திட்டத்தை நம்ம ஜி தலைமையிலான அரசாங்கம் வந்து செய்யலாமான்னு சொல்லிட்டு அங்கு சங்கிகளே பொங்கி கொண்டிருக்கிறார்கள். பல சங்கிகள் பழைய வாகனங்களை தான் வைத்திருக்கிறார்கள். நிறைய பேர் செகண்ட் ஹேண்டில் வாகனம் வாங்கினவங்களா இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் காருங்கிறதே வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கக்கூடியதாக தான் இருக்கும். ஒரு யூஸ்டு காரை தான் வாங்குவாங்க. வாங்கி சில ஆண்டுகள் பயன்படுத்தி விட்டு அதற்கு பிறகு தான் வந்து ஒரு புது கார் வாங்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பொருளாதார சூழல் நிறைய குடும்பங்களில் இருக்கும். அது போன்றவர்கள் எல்லாம் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். டெல்லியில் இது ஒரு பெரிய பதட்டத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. நிறைய பெட்ரோல் பங்கு மீது வந்து நடவடிக்கை எடுத்துருக்காங்க. பழைய கார் ரோட்டில் ஓடுது, அந்த காரை மடக்கி இவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த காருக்கு வந்து ஒருத்தர் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டான் என்பதற்காக பெட்ரோல் பங்க் மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறார்கள். நான் கல்யாணம் கட்டி 15 வருஷம் ஆச்சு ஜி, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து கேட்டானா இவன் இந்த சங்கிகள் வந்து என்ன செய்வார்கள்? அது போல தானே காரும் அவனுக்கு பொண்டாட்டி மாதிரி தானே, வாகனம் என்பது பொண்டாட்டி மாதிரி தானே, அதை வந்து அப்படியே நடு ரோட்டில் அம்போன்னு விட்டுட்டு போ அப்படின்னு ஒரு சங்கி அரசாங்கம் சொல்லுகிறது என்றால் இந்த சங்கி அரசாங்கத்தை தலைமை தாங்குபவர்கள் குடும்பஸ்தர்கள் தானா என்கிற ஒரு கேள்வி எழுமா எழாதா? ஒருவேளை டெல்லியில சங்கிகளுடைய இந்த திட்டத்துக்கு, அதாவது பழைய வண்டி 10-15 வருஷத்துக்கு மேலே இருக்கிற வண்டியை தூக்கி ஸ்கிராப்பில் போடணும் என்கிற ஒரு திட்டத்துக்கு, ஓட்ட உடைசலாக அதை மாற்றணுங்கிற ஒரு திட்டத்துக்கு பெரிய எதிர்ப்பு குரல் எழாவிட்டால் நாடு முழுக்க அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதில் சங்கிகளுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டார் வாகனங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் சங்கிகளுக்கு கொடுக்கக்கூடிய கமிஷன் தான் லாபமாக இருக்க முடியும். பாஜகவுக்கு தனிப்பட்ட முறையில் தேர்தல் பாண்டுகளாகவும் மற்ற வெவ்வேறு முறைகளிலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய நம்ம கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத பல நூறு கோடி ரூபாய் பணம் தான் பாஜகவுக்கு வந்து லாபமாக இருக்க முடியும். பாஜக காரங்கெல்லாம் இதுக்கு வந்து பிரதி உபகாரமாக ஃப்ரீயாக காரை கொடுத்துருவானுங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற காரை வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு போய் ஸ்கிராப்பாக போட்டுருவானுங்க. ஒருவேளை amitshah சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் edapadi தலைமையில் தேஜகு ஆட்சி அமைந்து விட்டால் இங்கேயும் இதே நிலைமை தான் வரும். இங்கே பழைய கார் வச்சிருக்கிறவங்க எல்லாம் அம்போன்னு நடுத்தெருவில் வந்து நிற்க வேண்டியதுதான். பழைய லாரியை வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்கலாம் பிஸ்னஸை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான். இது போன்ற ஒரு நாசகரமான ஒரு வேலையை வந்து ஒன்றிய பாஜக அரசாங்கம் வந்து செய்ய ஆரம்பித்திருக்கிறது. இப்போவே மக்கள் முழிச்சுக்கிட்டு இது ஒரு பைத்தியகாரத்தனம், பழைய வண்டியாக இருந்தாலும் எங்களுடைய வண்டி சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்கிறது, அதற்காக வந்து நாங்கள் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கிறோம், எங்கள் வண்டிக்கு ஏன் பெட்ரோல் போடக்கூடாது, எங்கள் வண்டிக்கு ஏன் டீசல் போடக்கூடாதுன்னு இப்போவே தட்டி கேட்க ஆரம்பிக்க வேண்டும். அப்படி கேட்கலன்னா நம்மளுடைய குடி முழுகி போயிடும். இன்னைக்கு நம்ம வண்டிக்கு தடையை போடுறான், நாளைக்கு எதுக்குனாலும் தடையை போடுவான், பழசாயிடுச்சு அதை விட்டு போயிடு அப்படின்னு தடையை போடுவான். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.